நைட் படுப்பீங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பாகம் வந்து மரத்து போயிடும். ஒரு டயர்டாக இருக்கும். காலையில் எந்திரிக்கும் பொழுது கொஞ்சம் என்னமோ வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இல்லை. ஸோ இதுதான் காரணம். இதுதான் ஸ்டார்டிங். இது என்ன ஆகும்னா it leads various disease. நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லும் பொழுது தான் உங்களுக்கே புரியும், இவ்வளோ நோய்கள் வருமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். கொஞ்சம் பாருங்கள், வெயிட்டும் ஓவர் ஆகிடும், அதையும் கம்மி பண்ணுறதில்ல, பாடி ட்ரெமர்ஸு, இந்த மாதிரி நிறைய டிசீஸ் ஒவ்வொன்றா டெவலப் ஆகும். கடைசியில் எண்டு எங்கே வந்து நிற்கும்னா heart, liver, kidney, spleen, lungs affect ஆகிடும். ஸோ இது ஒரு பேசிக்காக ஒரு சின்ன இன்சிடெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய டிசீஸ்க்கு கொண்டு வரும். நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி எப்போ சிம்டம்ஸ் வருதோ அப்போவே வீட்டு வழிமுறைகளே ஒரு நாலு வழிமுறைகள் இருக்குது. செயல்படுத்தினா நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகலாம். வாழ்க்கை முழுவதும் அதை பயன்படுத்துனீங்கன்னா இந்த டிசீஸ்க்குள்ளே போகாமல் நம்ம தப்பிக்கலாம்.